வணக்கம்.
வணக்கம்.
திருச்செந்தூர் கோவில்ல பொதுவாக எந்த நாட்கள்ல போனா நம்ம நினைச்சது வந்து நிறைவேறும், அப்படி ஏதாவது இருக்குதா?
ஆ இருக்கு. அதாவது திருச்செந்தூர் முருகன் கோயில் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு முருகர் கோயிலில் பௌர்ணமி நாளில் வணங்கினா ரொம்ப நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பொதுவாகவே நம்ம பிறந்த நாளைக்கு நம்மளுடைய அணுக்கள் ரொம்ப பாசிட்டிவ் வைப்பில் இருக்கும். அந்த பிறந்த நாள் அன்னைக்கு அந்த கோயிலில் போய் வணங்கினா, அதுவும் காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு பிரம்ம முகூர்த்தம், சந்திரன் வந்து அலைகளை வச்சு கடலை கடையிற நேரம், சூரியன் கடல்ல இருக்கும்போது அந்த நேரத்தில் பிறந்த நாள் அன்னைக்கு அந்த கடல்ல போய் குளிக்கலாம். அதே மாதிரி மூன்று கடலும் சங்கமிக்கிற இடம் இந்த கன்னியாகுமரி, ராமேஸ்வரம், திருச்செந்தூர், இது எல்லாமே அந்த தென் மாவட்டங்கள் லைன்ல வரும். இப்போ அந்த நாளில் திருச்செந்தூர் கடல்ல குளிக்கிறது அவ்வளோ விசேஷம். அப்போ நீ நினைச்ச விஷயங்கள், ஏன்னா உன்னுடைய அணுக்கள் பூராமே இயங்குது. காலையில பிரம்ம முகூர்த்தங்கும் போது இயற்கையாகவே அணுக்கள் இயங்கும். நீ பிறந்த நாளைக்கு இன்னும் உன்னுடைய பாசிட்டிவ். அப்போ அந்த வருஷம் பூரா உனக்கு என்ன இருக்குன்னு உன்னுடைய நெகட்டிவ்லாம் உன்னை விட்டு வெளியில போகும். அப்போ பிறந்த நாள் அன்னைக்கு வணங்கலாம். இன்னொன்று, உன் நட்சத்திரம், நீ என்ன ராசி என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்க, அந்த நட்சத்திர நாள் ஒன்று வரும். அந்த நாள் அன்னைக்கும் காலையில ஒரு அஞ்சு டு ஆறு அந்த கடல்ல குளிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்களுக்கு வந்து பிறந்த நட்சத்திர நாள் ஒன்று, நம்மளுடைய பௌர்ணமி நாள் ஒன்று, அதே மாதிரி நம்ம என்ன கிழமை பிறந்தோம், நம்ம பிறந்த கிழமை அப்படிங்கிறத ஓர பார்ப்பாங்க. அந்த ஞாயிற்றுக்கிழமைனா சூரிய ஓரை காலையில் ஆறு டு ஏழு, திங்கக்கிழமைனா சந்திர ஓரை, இந்த மாதிரி ஒரு கிழமைக்குன்னு ஒரு பவர் இருக்கும். அப்போ அந்த கிழமை சம்பந்தப்பட்ட நாளும் நீ குளிக்கலாம். அதாவது நிறைய பேர் இந்த நாள் தான் அங்கே வந்து செம கூட்டம் இருக்கும் அவங்கெல்லாம் வந்து. அதே மாதிரி நீ பிறந்த தேதின்னு ஒன்று இருக்கும், நீ எந்த தேதியில பிறந்திருக்க. பொதுவாகவே இந்த நாட்கள் எல்லாமே உனக்கு வந்து நெகட்டிவ் பாசிட்டிவ் நீ பிறந்த தேதிக்கு உண்டான விஷயங்கள் உன்னை வந்து வைப் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு லக்கி நம்பர் லக்கி சாம் அப்படின்னு சொல்றீங்களா, அந்த மாதிரி உங்களுடைய லக்கி அப்படின்னா நீங்க பிறந்த டேட் உங்களுக்கு எப்படியும் உங்களுக்கு அப்சர்வேஷன் பண்ணதான் போகுது. அதை வச்சு தான் ஜாதகம் உங்களுக்கு எல்லாம் எந்த சாமி வரைக்கும் அதை வச்சு தான் உங்களுக்கு நியூமராலஜியா இருக்கட்டும், எண் கணிதமா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த பிறந்த தேதி வச்சு பார்ப்பான். அப்போ உன்னுடைய பிறந்த தேதிக்கும் பிறந்த மாதத்துக்கும் ஒரு கணக்கு இருக்கும். வருஷம் வந்து கூடிக்கிட்டே இருக்குமே தவிர இந்த தேதியும் மாதமும் உனக்கு வருஷம் வருஷம் வரும். அப்போ அந்த தேதி அந்த மாதத்தை கணக்கு பண்ணி நீ அன்னைக்கு குளிக்கலாம். இப்படி உனக்கு சம்பந்தப்பட்ட நாட்கள்ல காலையில உனக்கு நேரம் வந்து எதுவுமே கணக்கு இல்லைன்னா காலையில ஒரு அஞ்சு டு ஆறு பிரம்ம முகூர்த்தம். இதை விட்டுட்டு மற்ற நாட்கள்ல குளிக்கும் போது உன் பிறந்த தேதி டைம் இருக்க பார்க்கும்போது அந்த ஓரை நீ என்ன கிழமை பிறந்த அந்த கிழமைக்கு ஆறு டு ஏழு தான் ஓரை. அந்த டைம்ல நீ கடல்ல குளிச்சின்னா அந்த வருஷத்துல உனக்கு உன் கடன் பிரச்சனை இருக்கு, உனக்கு அடைக்க முடியலன்னா அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். ஏன்னா திருச்செந்தூர் முருகனுடைய அருள் அப்படின்னு சொன்னா சுனாமி காலங்கள்லயே உள்ள போச்சுன்னு சொல்றாங்க இல்லையா? அப்போ உன் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையும் உள்ள போயிடும். எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் கண்டிப்பா தீரும். அப்போ முருகன் அப்படிங்கும்போது கலியுகத்துல கண்கண்ட தெய்வம் அப்படிங்கும்போது அதுவும் திருச்செந்தூர் அறுபடைகள்ல இந்த கடல் தான் செல்வமா சொல்றாங்க. ஆழி பேரலைகள் மொத்தம் அந்த கடல்ல இருக்கிற உப்பு தான் செல்வம். அப்போ அப்பேற்பட்ட கடலுக்கு நாயகனே அவர் கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்னா செல்வத்துக்கும் அவர் அதிபதி, உன்னுடைய பிரச்சனைகளை வேல் வச்சு தீர்க்கிறதுக்கும் அவர் தான். இப்போ அப்பேற்பட்ட முருகனை வணங்கக்கூடிய அத்தனை பேருமே பெரிய செல்வந்தர்களாக தான் இருக்காங்க. இப்போ நீ வந்து திருச்செந்தூர் முருகன் அவ்வளவு சிறப்பு. மற்ற முருகர் கோயிலை விட இந்த தேதி இந்த சம்பந்தப்பட்ட நாட்கள்ல நீ கடல்ல குளிக்கும் போது உன் வீட்டு பிரச்சனை, திருமண பிரச்சனை, சஷ்டியில விரதம் இருந்த குழந்தை இருக்கும்னு சொல்றாங்க. அதே மாதிரி அந்த நாள்ல நீ வந்து உன் பிறந்த தேதியில அந்த கடல்ல போய் குளிக்கும் போது உனக்கு குழந்தை சம்பந்தப்பட்ட வரம், உனக்கு கேட்ட வரம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா நீ இப்ப நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணி கரெக்டாக நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு காரகத்துவம் இருக்கும். இந்த பதிவும் அந்த முருகன் அருள் வந்து யாருக்கெல்லாம் பரிபூரணமா இது இவங்களுக்கு கிடைக்கணும்னு இருக்கோ அவங்க கண் பார்வைக்கு தான் வருமே தவிர பல கோடி பல மில்லியன் மக்களுக்கும் போய் சேர போறது இல்லை. இப்போ எத்தனையோ பேர் எத்தனையோ லட்சம் பேர் ஒவ்வொரு விஷயங்கள் அதை பரிகாரமா சொல்லுவாங்க. நான் பரிகாரமா சொல்றேன், இது உன்னுடைய உனக்கு தேவையான விஷயத்தை இது கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உன்னை தேடி இந்த பதிவு வரும்போது கண்டிப்பா அதை உனக்கு சொல்லுவாங்க. நான் எத்தனையோ தடவை கோயிலுக்கு போகணும்னு முயற்சி பண்றேன், போகவே முடியல, திருச்செந்தூர் போகணும், அப்போ அந்த முருகன் என்னை பார்க்கணும்னு நினைக்கல அப்படின்னா அப்போ உனக்கு பார்க்கணும், எந்த நாள்ல நீ அவனை வணங்கணும்னு உனக்கு ஏற்ப விதிக்கப்பட்டிருக்கோ அன்னைக்கு இந்த பதிவு உன் கண்ணுக்கு தெரியும். அப்போ வாழ்க்கையில வெற்றிங்கிற ஒரு பாதை கண்டிப்பா தெரியுது. இந்த கலியுகத்துல வாழ்றதுக்கு ஒரு வழி காட்டணும்னு முருகன் நினைக்கிறார். அந்த திருச்செந்தூர் கடவுள் உனக்கு உதவி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா இந்த பதிவு கண்டிப்பா உன் கண் காட்சிக்கு விருந்தாமையும், உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய நோய்க்கு மருந்தாமையும், உன் வாழ்க்கை வெற்றி வாகை சூடும். எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஒரு ராஜா ஆள்ற மாதிரி குளிச்ச நாள்ல இருந்து அந்த நிமிஷத்துல இருந்து ஒவ்வொரு நொடியும் உன் கூட இருந்து உன்னுடைய பிரச்சனைகளை வந்து விளக்குவார். இந்த காட்சி பதிவு பார்ப்பவர்களுக்கு திருச்செந்தூர் முருகனின் சமர்ப்பணமா வந்து சேரும்னு நம்புறேன். வாழ்த்து.